திருச்சி அருகே மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ தர்ஷன காளியம்மன் கோவிலில் வரமிளகாய் அபிஷேகம் மற்றும் குருதி பூஜை நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் பெட்டவாய்த்தலை அருகே உள்ள நங்கவரம் தென்கடை குறிச்சி பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ தர்ஷன காளியம்மன் திருக்கோவில். இக்கோவிலில் பெண்கள் வேண்டியதை நினைத்து அம்மனுக்கு விரதம் இருந்து விளக்கேற்றி அபிஷேகம் செய்வதால் வேண்டியது நிறைவேறும் என்பது ஐதீகம். அந்த வகையில் திருச்சியை சுற்றியுள்ள பலரும் அம்மனை தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று புரட்டாசி மாத மகாலய அமாவாசை என்பதால் அம்மனுக்கு வரமிளகாய் ஹோமம், சிறப்பு அபிஷேகம் மற்றும் குருதி பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. பூஜைக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ தர்ஷினி காளி சித்தர் பீடத்தின் பீடாதிபதி தவத்திரு அறமிகு அடிகளார் செய்திருந்தார். இந்த பூஜையில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். குருதி பூஜை என்பது கேரளா மாநிலத்தில் சோட்டானிக்கரையில் உள்ள கோவில்களில் நடைபெறுவது வழக்கம். தமிழகத்தில் முதல் முறையாக இக்கோவிலில் தான் குருதி பூஜை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.